Bigg Boss Tamil Season 9 Day 103ல பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து மாட்டு பொங்கலான இன்னைக்கு ரெண்டு பேர் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வினோத் கிட்டே சொல்லி அனுப்புன மாதிரி சாண்டி மாஸ்டர் வராங்க. அதுக்கடுத்து வந்து கவின் வந்து வீட்டுக்குள்ளே வராரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த சீசனில் என்ன பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு டாக்ஸிக்கே இல்லாத ஒரு காமெடி வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே போல் வந்து இது இந்த இடத்துல சொல்லாமல் தெரியல, ஆனால் இந்த இடத்த விட ஒரு நல்ல இடம் எனக்கு கிடைக்காது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நானும் அண்ணனும் பண்ணுறோன்ட்டு கவின் வந்து சாண்டி வந்து ஒரு படம் பண்ண போகிறத வந்து அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வீடு வந்து வெறும் வீடு இல்லை, இந்த வீட்டை தாண்டி நீங்கள் வெளில போகும்போது நீங்கள் எந்த உயரத்துக்கு போவீங்க அப்படின்றது நீங்கள் வெளில போகும்போது தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்டி மாஸ்டர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோரியோகிராஃபி அந்த ஒரு ஜோனில் தான் இருந்தேன். இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நடிப்பு அப்படின்ற ஒரு டைமென்ஷன் எனக்குள்ளே இருக்கிறத நான் வந்து பார்த்தேன். ஸோ இந்த வீடு வந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்டி மாஸ்டர் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து பேசுகிறாரு. இனிமேல் வருஷம் வருஷம் நான் வந்து உங்களை பார்ப்பேன் பாஸ் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் வாங்கிட்டு போவேன் அப்படின்றாங்க. பார்க்கணும் அடுத்த ப்ரோமோவில் என்னன்னு.